ஹாய் நண்பா, நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்து நண்பா. இப்போ நம்ம சேனலில் dear lottery guessing போட்டுக்கிட்டு இருக்கோம், கேரளா லாட்டரியும் கெஸிங் போட்டுக்கிட்டு இருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து ஒரு வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா 13/6/2024 கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாச வெற்றி நம்மளுக்கு கிடச்சிருக்குது நண்பா. அது மாதிரி நம்ம சேனலில் தொடர்ந்து 1 or 2 show இல்லை 3 ஷோ கம்பல்சரி நம்மளுக்கு ஆல் போர்டு இல்லைன்னா ஏபிஎஸ்சி பிசி இல்லைன்னா பாக்ஸு இல்லைன்னா போர்டு ஸ்ட்ராங்காக நம்மளுக்கு வெற்றி கிடச்சிருது நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நேற்று பாருங்கள் 13/6/2024 கெஸிங் கொடுத்துருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1 மணிக்கு எதுவுமே வரல நண்பா. இது மட்டும் போர்டு மாதிரி உட்காந்துருச்சு நண்பா. 9 மட்டும் போர்டு மாதிரி உட்காந்துருச்சு. அதனால் நம்மளுக்கு நேற்று மிஸ் ஆகிடுச்சு நண்பா. 3 மணி கேரளா லாட்டரிக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா 5 4 2 ரிசல்ட்டுக்கு 5 பாஸ் நண்பா. நல்ல ஒரு மாசாக பாஸ் அடிச்சிருச்சு. அதேமாதிரி 5 4 பார்த்தீங்கன்னா ஏபி பாஸ் நண்பா. நல்ல ஒரு மாஸ் பாஸ் அடிச்சிருச்சு ஏபி. 5 4 2 நம்ம இங்கே வச்சுட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக கிடைக்கல நண்பா. ஆனால் நம்ம ஏ போர்டில் 5 வச்சுருக்கிறோம் பாருங்கள். அதே மாதிரி போர்டு மாறாத ஒரு வெற்றி நண்பா. போர்டு மாறாத ஒரு வெற்றி நம்மளுக்கு நல்ல ஒரு மாசாக தான் கிடச்சிருந்துருக்கு. நேற்று கேரளாவை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ஆல் போர்டும் பாஸு, ஏபிஎஸ்சி பிசி நம்மளுக்கு ஏபி பாஸ் நண்பா. அதே மாதிரி போர்டு பார்த்தீங்கன்னா ஏ போர்டு பாஸ் நண்பா. 6 மணிக்கு டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா நம்ம 1 2 4 ரிசல்ட்டுக்கு 2ம் பாஸு, ஆல் போர்டில் 4ம் பாஸ் நண்பா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 2 4 பார்த்தீங்கன்னா பாஸ் நண்பா. அதாவது பிசி இதுக்கு பிசி பாஸ் நண்பா. நல்ல ஒரு மாசான ஒரு பாஸு நம்மளுக்கு அடைச்சிடுச்சு. பாக்ஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு எதுவும் பெருசாக கிடைக்கல நண்பா. நம்மளுக்கு போர்டை பொறுத்தளவுக்கு சி போர்டு மட்டும் நம்மளுக்கு பாஸ் அடிச்சிருச்சு நண்பா. சி போர்டு பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு பாஸு, வேறு எதுவும் நம்மளுக்கு பெருசாக ஜஸ்ட்டு மிஸ் எல்லாம் நான் கொடுக்கலான்னு பார்த்தேன். இருந்தாலுமே இங்கே இருங்க 4 1 வச்சுருக்கோம் நண்பா. 2 வைக்கல. இதில் ஜஸ்ட்டு மிஸ் நம்மளுக்கு 4 1 2 நம்ம கணிப்புல இங்கேயே வந்ததுனால நான் வைக்கல நண்பா. இங்கே 2 4 வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1 நம்ம கணிப்பில் வராதனால அப்படியே விட்டுட்டோம் நண்பா. இருந்தாலுமே நம்மளுக்கு இதுலேயே 2 போர்டு பாஸு. ஏபிஎஸ்சி பிசியில் பார்த்தீங்கன்னா ஏபி பாஸு நண்பா. போர்டில் பார்த்தீங்கன்னா சி போர்டு பாஸ் நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துருந்தேன். அதே மாதிரி சி போர்டு பாஸ் நண்பா. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா போர்டு மேக்ஸிமம் நம்மளுக்கு எல்லாத்துலேயுமே டேரெக்டாகவே உட்காந்து பாஸ் ஆகிடுது நண்பா. 8 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் ரிசல்ட் பாருங்கள். 1 6 8 1 6 8க்கு நம்மளுக்கு 6 பாஸ் நண்பா. பி போர்டில் 6 பாஸ் ஆகிடுச்சு. அதே மாதிரி ஏபிஎஸ்சி பிசியில் பாருங்கள் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஏசி பாஸ் நண்பா, ஏசியும் பாஸு. இதை பார்த்தீங்கன்னா பிசியும் பாஸ் நண்பா. இதில் நம்மளுக்கு ஏசியும் பாஸு பிசியும் பாஸு. நம்ம எப்பொழுதும் நம்பர்ஸை கம்மியாக கொடுக்குறோம், நீங்கள் மாற்றி வைங்கன்னு சொன்னேன். அப்போ கூட நம்மளுக்கு பார்த்தோன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு ரெண்டுமே நம்மளுக்கு நல்ல ஒரு மாசாக ஒரு வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. நம்மளுக்கு 1 8 கிடச்சிருச்சு, 6 8 கிடச்சிருச்சு நண்பா. உங்களுக்கு 1 6 மட்டும் நம்மளுக்கு கிடைக்கல. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நம்ம நல்ல ஒரு மாசு வெற்றி நம்ம எடுத்துருந்துருக்கலாம். அதே மாதிரி 1 நம்ம கணிப்பில் வர்றதுனால நம்மளுக்கு 6 இறங்குறதுனால 1 இறங்காதுன்ட்டு வச்சேன், அது மிஸ் ஆயிடுச்சு நண்பா. நம்மளுக்கு பாக்ஸை பொறுத்த அளவுக்கு நண்பா பிசி ஒரு மாசு வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. பிசி இதுலேயும் பாஸு. நம்மளுக்கு இங்கே 1 மட்டும் நம்ம ஸ்ட்ராங்காக நம்ம 8எல்லாம் சி போர்டில் தான் இறக்கியிருக்கோம். இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 6 கணிப்பில் இருந்துச்சு நண்பா. 1 நம்மளுக்கு கணிப்பில் வரவே இல்லை. அதனால் நம்ம 2 இறக்கிட்டோம். ஒரு நம்பரில் மிஸ் ஆயிடுச்சு நண்பா. இல்லைன்னா இந்த ஃபுல் பாக்ஸு வெற்றி எடுத்துருக்கோம். ஃபுல் பாக்ஸே ஜஸ்ட் மிஸ் நண்பா. நம்மளுக்கு பிசி மாசு வெற்றி ஒன்று கொடுத்துருச்சு நண்பா. போர்டுக்கான பார்த்திங்கன்னா போர்டில் வந்து சி போர்டு நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. நம்ம சியில் தான் ஸ்ட்ராங்காக வச்சுருக்கோம். இருந்த சி போர்டு நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருக்கு. இன்னைக்கான வெற்றி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 13க்கான வெற்றி வந்து நல்ல ஒரு மாசு வெற்றி நம்மளுக்கு கொடுத்துருச்சு நண்பா. 14/6/2024க்கான கெஸிங் கொடுத்துருக்கேன், பார்க்கலாம் நண்பா. 14/6/2024க்கான கெஸிங் கொடுத்துருக்கேன் நண்பா. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. நம்ம சேனலில் நம்ம தொடர்ந்து வீடியோ போடுவோம் நண்பா. அது உங்கள் ஃப்ரெண்டுகிட்டலாம் சொல்லி ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கிறதுக்கான நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது. 16/6/2024க்கான 1 மணி டியர் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 1 6 ஏபிஏசி பிசி பாருங்க. 1 5 1 0 6 0 6 5 6 8 1 3 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. நேற்று நம்மளுக்கு மிஸ் ஆனதுனால இன்றைக்கி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கோம். கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. இல்லைனா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிவிட்டு இருங்க நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 1 5 8 3 6 8 1 0 5 6 0 5 1 7 5 6 7 5 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 5 8, B board 3 6, C board 8 5 நண்பா. இது வந்து பார்த்திங்கன்னா 8 5 8 5 நண்பா. நான் 1 போட்டிருந்தேன். ஏன்னா நம்மளுக்கு 1 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்து ஏ போர்டில் வர மாதிரி இருக்குது. நான் வந்து மாற்றி கொடுத்துருக்கேன் நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா.
நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நேற்று மிஸ் ஆனதுனால கொஞ்சம் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பு வந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. 1 மணிக்கு இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 20, ஏபிஎஸ்பிசி பாருங்கள் 30 28 74 60 48 27 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. நேற்று நம்மளுக்கு கிடச்சதுனால இன்றைக்கி கிடைக்கும்ட்டு ஒரு ஸ்ட்ராங்காக எடுத்துருக்கிறேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைன்னா கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 838 862 265 715 208 248 நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 98, B board 05, C board 82 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா. 6 மணி டிஎல் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஏ ஆல் போர்டு 64, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் 91 90 93 42 44 69 நண்பா. எனக்கு டபுள்ஸ் வர மாதிரி இருக்குது. உங்கள் கணிப்பில் டபுள்ஸ் இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 058 159 216 659 140 951 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது நண்பா. பார்க்கலாம் நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 19, B board 54, C board 06 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நான் எடுத்திருக்கேன் கணிப்பு. பார்க்கலாம் நண்பா. இன்றைக்கி ஒரு வெற்றி, நேற்று அடித்த மாதிரி இன்றைக்கி ஒரு வெற்றி இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா பேட்டர்ன் தான் நண்பா. நம்மளுக்கு கெஸ்ஸிங்கு தான் மாற்றி கொடுக்கணும் நாளைக்கு. இன்றைக்கி நாளைக்கு கொஞ்சம் இன்னும் தெளிவாக இருக்கணும்ட்டு ஒரு மெத்தடு கண்டுபிடிச்சிருக்கேன் நண்பா. அந்த மெத்தடில் போட்டு பார்க்கலாம் நண்பா. இது வந்து பழைய மெத்தட்லேயே போட்டிருக்கேன். இதில் அடித்ததுன்னா 6 மணி ஷோ மட்டுமே இன்றைக்கி அடித்ததுன்னா நாளைக்கு அதே மெத்தடில் நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக எடுத்துடலாம் நண்பா. இல்லைன்னா மெத்தடை 6 மணிக்கு மாற்றணும் நண்பா. ஏன்னா நம்மளுக்கு 6 மணி ஷோ மட்டும் மாற்றிக்கிட்டே இருக்கணும் நண்பா. அப்போ தான் நம்மளுக்கு 6 மணி ஷோ அடித்ததுன்னா நம்மளுக்கு 8 மணி ஷோ ஸ்ட்ராங்காக கிடைக்கும் நண்பா. அதே மாதிரி 8 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு 86, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் 30 91 92 21 26 61 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக நண்பா இருக்குது. நான் பார்க்கணும் நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 416 406 385 285 484 455 நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 47, B board 85, C board 69 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணக்கில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க. இல்லை ஒரு கெஸிங் மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க நண்பா. சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் வெற்றி தான் எனக்கும் வெற்றி. சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நம்ம வீடியோ தொடர்ந்து போடுவோம் நண்பா. தொடர்ந்து வெற்றி எடுக்க என்னோட வாழ்த்துக்கள் நண்பா. Thank you நண்பா.